Good afternoon, I'm Doctor Ramanathan Archchuna. Sometimes uh, we have to work uh, very genuinely and courageously. நாங்கள் சில நேரங்களில் வந்து லைஃப்பில் கரேஜியஸாக இருக்கணும். எல்லாரும் கேட்ட சில நேரத்தில் நீங்களே யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்குலையும் போய் இந்த மருத்துவ மாபியாவுக்கு எதிராக சண்டை பிடிக்கிறீங்கள், ஏன் உங்களுக்கு கொழும்புல போய் சண்டை பிடிக்கிறதுக்கு துணிவில்லை என்று சொல்லி ஒன்று ரெண்டு பேர் எழுதியிருந்தவே. நான் இன்றைக்குத்தான் எனக்கு ஆகஸ்ட் மாதம், அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஹ், ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி டாக்டர் சந்தநாயக் என்ற ஒரு ஆள், ஒரு ஒரு senior medical administrator, he is a G M O A backed consultant, ஜிஎம்ஓயோட fan, GMOA தான் எல்லாம் என்று சொல்லியே சண்டை பிடிக்கிறவர். அவருக்கும் அஹ், அஹ், எனக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு வாக்குவாதம் வந்தது. ஜிஎம்ஓஏ தேவையா இல்லையா, இந்த ஆணி தேவையா இல்லையான்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் வந்தது. அதில் அவர் எனக்கு போட்டிருந்தவர், I am experience person, I am going to retire, I am fifty years என்று நான் சொன்னேன். So every fool also become old, it's it's not it's depend on the intellectual capacity, not the age என்று சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணினதுக்கு என்ன தாறுமாறாக பேசியிருந்தவர். நெக்ஸ்ட் டே இது வந்து தேர்ட் நடந்தது, ஃபிஃப்த் டே ஃபிஃப்த் நினைக்கிறேன், அஞ்சாம் தேதி ஜூன் மாதம். அவரை கேன்டீனில் கதை கேட்க அவருக்கு தெரியாது நான் தான் அந்த வாட்ஸ்அப்பில் இருந்தேன்னு சொல்லி. அப்போ அவர் அவர் கேட்டார், யார் அந்த அஹ், என்னோட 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 ஃப்ரெண்ட் ஒரு ஆள் நின்றவர் டாக்டர் மதுரை நண்டு, அதை விட என்ன மற்ற டாக்டர்ஸ் மாதிரி நின்றவர் டாக்டர் மனோஜ், டாக்டர் குஷான் எல்லாம் நின்றவர் என்னோட கேன்டீனில் அவ்வளோ பேருக்கு முன்னால். அப்போ කවුද අර මේ ඩොක්ටර් අර්චුනා මේ මට කම්ප්ලේන් එකක් මේ මට මේ එහෙම බැන්නේ කියලා. ඊට පස්සේ මధుර என்னை பார்த்து பேசிக்கல. அப்போ நான் வந்து நான் அஹ், சொன்னேன், சார் அது நான் தான் சார் என்று சொல்ல என்ன தாறுமாறு அவ்வளோ பேருக்கு முன்னால் பேசி போட்டு மேசையெல்லாம் தள்ளி போட்டு எழும்பி போனவர். ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரூல் சொல்லுது வந்து ப்ரொஃபஷனல் மிஸ்கண்டக்ட் இதண்டா இன்னொரு கலீக் அல்லது ஜூனியர் டாக்டரை வந்து பப்ளிக்கில் வந்து நீங்கள் தாறுமாறா தூசணத்தால எல்லாம் பேசலாது. அது வந்து எஸ்எல்எம்சின்ற ரெஜிஸ்ட்ரேஷனை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு ஒஃபென்ஸ். அதுக்கு உடனே அஞ்சாம் தேதி நான் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தேன். நான் கொடுக்க ஒரு லோயர் ஆள் இருந்தவா, அவ அதை வேண்டி வச்சவா, Tamil lawyer, she was very proud of me. She said, நீங்கள் கரேஜியஸாக வந்து இதை கொடுத்துருக்குறீங்க, கரேஜியஸாக இதை வந்து கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லி அஞ்சாம் தேதி கொடுத்த இதுக்கு இப்போ நான் ஃபேஸ்புக்கில் இதுக்கு கீழே உள்ள என்னோட பதிவை போய் பாருங்கோ, அதில் கிடக்கு தெளிவாக. ஆறாம் மாதம் அஞ்சாம் தேதி கொடுத்த லெட்டருக்கு வந்து ஏழா ஆகஸ்ட் என்றால் ஜூலை ஆகஸ்ட் எட்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு எட்டாம் மாதம் இருபத்தி சொச்ச நாள் தான் இந்த அதுக்குரிய கடிதம் வந்திருக்கு. என்னென்றால் டாக்டர் சந்தநாயகன்றது வந்து டாக்டர் லால் பனாப்படி என்ற பொக்கேன்னு சொல்லுவாங்க, அந்த பொக்கே சரிதானே. மினிஸ்ட்ரியிலேயோ அந்த அது சம்பந்தமாக எங்களோட ஹெல்த் செக்ரட்டரிக்கு நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி ஹெல்த் செக்ரட்டரியும் வந்து அதுக்கு ஒரு இன்கொயரி போர்ட் போட்டிருந்தவர் doctor Sritharan D D G planning sir, அதோட சார் மேடம் சம்பிகா விக்ரமசிங்க, அதை விட வந்து டாக்டர் இன்னொரு மூன்றாவது ஆளையும் ஒரு ரெஜிஸ்டாரையும் போட்டு இன்குவரி வந்து அண்டே நான் நினைக்கிறேன் ஆறு ஏழாம் தேதியே இன்குவரி முடிஞ்சுது. அதுக்குரிய ரிப்போர்ட் வெளியால் வரையில உங்களுக்கு விளங்கும் நான் என்ன சொல்ல வரேன். அதுதான் இந்த இன்டர்னல் இன்குவரியை பற்றி வவுனியாவில் கன பேர் கத்தி கொண்டிருக்கணும், கொழும்புல இருந்து கொண்டு வாங்கோ கொழும்புல இருந்து கொண்டு வாங்கோண்டு. சேம் டைம் நான் எஸ்எல்எம்சிக்கு எனக்கு பேசின கம்ப்ளைனுக்கு கூட ஒன்றரை மாதம் கழிச்சு கடிதம் போட்டிருக்கணும், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழிச்சு கடிதம் போட்டிருக்கணும், இவ்வளவு சாமானோடையும் திருப்பி வாங்கோன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இந்த லீகல் யூனிட்டுக்கு எடுத்து கதைச்சு நான் அந்த ரெக்கார்டை கேளுங்கோ, இப்போ விளங்க நீதிமன்றத்தை தவிர வேறு ஒன்றுமே எங்களுக்கு வழி இல்லைன்றது. அந்த ரெக்கார்டை கேளுங்கோ, இப்போ தான் எடுத்து காய்ச்சினேன்.
Hello.
Hello, good afternoon, uh, uh, Miss Mohammed.
Good afternoon.
Uh, I am Doctor Archchuna speaking uh, from uh, uh, Base Hospital, Chavakachcheri, Jaffna.
Yeah.
Uh, I have made I have made a complaint uh, against another administration uh, consultant, uh, Doctor Sorry, Sandanaike, on sixth of uh, uh, fourth of uh, fourth, I guess, fourth of June two thousand twenty-four. And I uh, got a reply from S L M C on two thousand twenty-four August uh, twelfth.
Okay. Mm-hmm. So what what is mentioned on that reply letter?
Uh, give me a second.
மிஸ்டர்ன்றாங்க, நான் டாக்டர் சொன்ன அப்புறம்
I'll read that for you. Give me a second. Uh,
Okay, hold hold the line, please, doctor. Hold the line. I will the call. Transfer, please.
okay.
Stephanie, ඔයා ඩොක්ටර් අර්චනාට මොන හරි ලියුමක් දැම්මද?
Kausalya, அது நல்ல பேர்.
Hello. Good morning, doctor.
Hello, good afternoon.
Oh சொல்லு.
Good afternoon. Mama Doctor Archchuna Kadar, Doctor Archchuna speaking here.
ஓம் Doctor, சொல்லுங்க டாக்டர்.
All right. என்னண்டா அம்மா, நான் அந்த two thousand twenty four June மாதம் நாலாம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தேன் நான்.
தமிழில் இருக்கிறபடியா டீல் மாதிரி translate பண்ண தேவையில்லை.
டாக்டர் சந்தநாயக்க வந்து என்ன கேண்டீன்ல தூசணத்தால பேசினதுக்கு.
ஓம் ஓம் டாக்டர்.
அதுக்கு வந்து two thousand twenty four August பன்னெண்டாம் தேதி தான் நீங்கள் கடிதம் அடிச்சு அனுப்பியிருக்கிறீங்க. அஹ், ஆறு சாமான் கேட்டு ஒன்று complaint must be submitted only by an affidavit stating the fact matters alleged against the medical practitioner இந்த சீக்வன்ஷியல் ஆர்டர்னு சொல்லி ஆறு இதை அடிச்சிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஓ ரெண்டு மாதத்துக்கு பிறகுதான் நீங்கள் இதை அடிச்சிருக்கிறீங்க.
ஓம் டாக்டர்.
நான் நினைக்கிறேன் நான் இது கொடுத்தது.
இல்ல இல்ல டாக்டர், இப்படிதான் நமக்கு வந்து நிறைய கேசஸ் இருக்கு. நாங்க வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
ஸோ அது வந்து உங்களோட உங்க- உங்களை நெக்லெக்ட் பண்ணது இல்ல, நிறைய லெட்டர்ஸ் இருக்கு சார் நமக்கு அனுப்ப. ஸோ அதனால தான் உங்களுக்கு எனக்கு அந்த லெட்டர் நாங்க அனுப்பியிருக்கோம்.
ஓகே ஆ ரைட். என்னண்டாமா நீங்கள் நான் உங்களுக்கு நாலாம் அஹ், தேதி ஆறாம் மாதம் இந்த கம்ப்ளைண்ட்டை தந்தேன் நான்.
ஸோ
பட் நீங்க அதை வந்து ஒரு வித்தின் ஒன் வீக்குக்குள்ள இந்த ரிப்ளை போட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ
எனக்கு இவ்வளவு இவ்வளவு அல்லது நீங்க அந்த என்ன என்ன இந்த கம்ப்ளைண்ட்டை வேண்டேக்குள்ள நீங்க எனக்கு சொல்லியிருக்கலாம், இவ்வளவு இவ்வளவு சாமான் தேவை, நீங்கள் இப்படித்தான் ரிப்ளை பண்ணலாமாண்டு. அப்ப நீங்கள் ரெண்டரை மாதமா இது லேட் பண்ணினது என்னன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா?
ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம்.
ஆஹ் அதுதான் சார் சொன்னோம், நமக்கு வந்து பெண்டிங் நிறைய கேசஸ் வந்திருக்கு, இப்படி நிறைய லெட்டர்ஸ் வந்திருக்கு.
சரி.
நாங்க வந்து ஸோ அது நாங்க கிளியர் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு நடுவில் தான் நாங்க உங்களுக்கு லெட்டர் போட்டோம் சார். அதே மாதிரி
நீங்க அன்றைக்கு அந்த கதை என்னோட ஃபர்ஸ்டா கதைச்ச லோயர் மேடமா கதைக்கிறீங்க அல்லது வேற யாராவது ஒர்க் பண்ற ஸ்டாஃப் கதைக்கிறீங்களாமா?
ஸ்டாஃப் தான் சார் கதைக்கிறேன். நீங்க வந்து ஃப்ரண்ட்ல என்னோட தான் முதல்ல பேசுறீங்க, அதனால தான் பேரு சொன்னது எனக்கு ஞாபகம்.
ஆ, உங்களோட பேசிட்டு தான் உள்ள போய் அந்த லோயர் தான் கொடுத்தாங்க. அப்ப உங்களுக்கும் தெரியாத அந்த லோயருக்கும் தெரியாத அம்மா இவ்வளவு ஆறு சாமானம் நான் ஜாயின் பண்ணணுமெட்டு.
அது வந்து எனக்கு வந்து அப்படி நான் நான் வந்து ரிசப்ஷன்ல தானே சார் இருந்தேன்.
இவ்வளவு காலமா இவ்வளவு காலமா ஒர்க் பண்றீங்களாம்மா எஸ்எல்எம்சில?
அப்ப நான் வந்து ரெண்டு வருஷமா வேலை செய்யறேன்.
நான் தந்தது உங்களுக்கு முதலாவது கம்ப்ளைண்ட்.
எனக்கு இல்ல எனக்கு இல்ல எனக்கு கம்ப்ளைண்ட் கையில கொடுக்கலையே சார். நீங்க வந்து உள்ள போயிட்டு பேசுனது தானே சார்.
நான் கொடுக்கறது வந்து அவ அந்த மேடத்துக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் ஆமா?
ஓம், அவங்க அசிஸ்டன்ட் ரெஜிஸ்ட்ரார் தானே, அவங்க புதுசா தான் ஜாயின் பண்ணாங்க அப்ப.
ரைட். அப்ப ஏன் நம்ம ரெண்டு மாதமா நீங்க இதுக்கு ரிப்ளை பண்ணல? அதுக்குரிய எவிடன்ஸ் எல்லாத்தையும் மாத்தி இருப்பினமே அவங்க. இப்ப
இல்ல, இப்ப நாங்க வந்து அ- அதுதான் சார் நான் சொன்னேன், நாங்க வந்து தேவைன்னே உங்களோட கேஸ் வந்து அ-
இது ஒரு இது ஒரு பெரிய இஷ்யூ என்னென்றால் ஒரு கன்சல்டன்ட் வந்து ஒரு டாக்டரால் ஜூனியர் டாக்டரால் அடுத்த நாள் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரா நான் வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்க போறேன் ஆறாம் தேதி, அஞ்சாம் தேதி அல்லது நாலாம் தேதி நினைக்கிறேன். என்ன தூசணத்தால கேண்டீன்ல வச்சு பேசுறார் மற்ற டாக்டர்ஸுக்கு முன்னால. அது உங்களுக்கு சீரியஸான இஷ்யூ மாதிரி தெரியலையாம்மா எஸ்எல்எம்சிக்கு?
நாங்க அப்படி எ- நாங்க வந்து அப்படி ஒண்ணுமே உங்களை க- குறைவா எடை போட்டு இல்ல சார். நமக்கு அவ்வளவு
இல்ல, நான் நீங்க இந்த ரெண்டு மாதம் பிந்தி தந்த நீங்கள் என்றதையே நான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போடுவேன் கேஸ். அது பரவாயில்லையாம்மா உங்களுக்கு? ஏனென்றா நான் இது நீங்களே பிந்தி தந்த நீங்கன்னு சொன்னா டாக்டர் லால் பனாப்பட்டியோட ஃப்ரெண்ட் தான் இவர். டாக்டர் சந்தநாயக எல்லாரும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். லால் பனாப்பட்டின்றது வந்து டிடிஜி எம்எஸ் ஒன் மினிஸ்ட்ரியில இருக்கிறார். நான் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணி நான் அடுத்தடுத்த ஒவ்வொரு ஒரு நாளும் டாக்டர் சந்தநாயக்க வந்து லால் பனாப்பட்டியோடையும் செக்ரட்டரியோடையும் கழிச்சு கொண்டதை நான் கண்டேன். நான் அவர் வந்து என்னோட மன்னிப்பு எல்லாம் கேட்டதை நான் பட் நான் அது மினிஸ்ட்ரியிலையும் சம்பந்தமான ஆக்ஷன் எடுக்கல, இங்கேயும் ஆக்ஷன் எடுக்கல. ஸோ நான் தமிழ்ன்றதால இப்படி செய்றீங்களா?
அ- அப்படி இல்ல சார், அங்க அப்படி ஒண்ணும் இல்ல, அப்படி ஒரு இதுவும் இல்ல.
அப்ப ரெண்டு மாதமா நான் ஒரு பேஷண்ட்டை கொலை செஞ்சா நான் ஒரு பேஷண்ட்டை கொலை செஞ்சா நீங்க ரெண்டு மாதமா ஒன்றும் செய்ய மாட்டீங்களாமா எஸ்எல்எம்சில?
இப்ப நானும் ஒரு தான்
உங்களுக்கு இது சம்பந்தமா கதைக்கிறது யாராவது பெரியாக்கள் இருக்கிறாங்களா நான் கதைக்கிறதுக்கு? நீங்க
நான் வந்து ஓ இப்ப எ- நீங்க வந்து எங்கட ஹெட் ஆஃப் லீகலோட பேசலாம்.
ஓகே
ஸோ அவ நாங்க வந்து இப்ப அவங்க ஒரு மீட்டிங்ல இருக்காங்க. நான் உங்களுக்கு இந்த நம்பருக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல இந்த நம்பருக்கு உங்களுக்கு கால் எடுக்கலாமா doctor?
okay okay no problem. But நான் ஒரு கொலைன்னு செஞ்ச அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்க இன்கொயரிக்கு லெட்டர் அனுப்புவீங்க. எஸ்எல்எம்சிக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றேன்னா இவ்வளவு ஆறு சாமானையும் கொண்டு வாங்க. அஃபிடவிட் கேட்குறீங்க, அதுக்கு பிறகு கேட்குறீங்க affidavit should be sign just J P sign பண்ணி இருக்கணுமா. அது பிறகு covering letter requesting for inquiry address to the registrar must be attach to the affidavit. அப்போ நான் அந்த ரெஜிஸ்ட்ராருக்கு வந்து கவரிங் லெட்டர் எழுதணுமா. The full names.
Right.
Hello.
Hello, good afternoon, miss Mohammed. இருக்கிறதுக்கு நீங்கள்
நான் வந்து ஓ இப்போ நீங்க வந்து எங்களோட ஹெட் ஆஃப் லீகலோட பேசலாம்.
ஓகே
ஸோ அவ நாங்க வந்து இப்போ அவங்க ஒரு மீட்டிங்ல இருக்காங்க.
okay
நான் உங்களுக்கு இந்த நம்பருக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல இந்த நம்பருக்கு உங்களுக்கு கால் எடுக்கலாமா doctor?
okay no problem. But நான் ஒரு கொலையண்டு செஞ்ச அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் இன்கொயரிக்கு லெட்டர் அனுப்புவீங்க. எஸ்எல்எம்சிக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றேன்னா இவ்வளவு ஆறு சாமானையும் கொண்டு வாங்க. அஃபிடவிட் கேட்குறீங்க, அதுக்கு பிறகு கேட்குறீங்க அஃபிடவிட் ரெஜிஸ்டாருக்கு வந்து கவரிங் லெட்டர் எழுதணுமா? The full names defendant must be clearly stated. எல்லாம் கிளியர்லி ஸ்டேட்டட் பண்ணி உங்களுக்கு நான் லெட்டர் தந்திருக்கிறேன்.
அது
திரும்ப எனக்கு போட்டுருங்க.
அது வந்து இப்படிதான் சார்.
அப்ப நீங்க திட்டமிட்ட ரீதியில வந்து இதை மறைக்கிறீங்கன்னு நாங்க எடுத்துக்கொள்ளலாமா?
இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல சார், அப்படி ஒண்ணும் இல்ல.
அப்ப ரெண்டு மாதத்துக்கு பிறகு நீங்க ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி தான் இந்த கடிதம் அடிச்சிருக்கீங்க.
நாங்க வந்து நம்முடைய
நான் உங்களுக்கு தந்த ஜூன் நாலாம் தேதி, ஜூலை ஒரு மாதம் ஃபுல், ஆகஸ்ட் பன்னெண்டு, இங்க கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேல நீங்கள் டிலே பண்ணிருக்கிறீங்களேம்மா, ஏன்? ஸோ நான் நாளைக்கு ஒரு பிள்ளைய ரேப் பண்ணினா, ஒரு டாக்டரா ரேப் பண்ணினா ரெண்டு மாதத்துக்கு பிறகு அந்த பிள்ளைகிட்ட சொல்லி விடுவீங்களா நீங்கள் இவ்வளவு அபிடவிட்டோடையும் வாங்கன்னு சொல்லி?
அதுதான் சார் நாங்க சொல்றோம்.
அப்படியா?
இதுதான் சார், நாங்க வந்து நமக்கு நமக்கு வந்து க- ஒரு அஹ், ஒரு ஒரு பிராக்டிஷன் அகேன்ஸ்ட் ஒரு பிராக்டிஷனர் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போடணும்னா நமக்கு வந்து கெசட்லேயே வந்து ஒரு ப்ரொசீடியர் ஒன்று இருக்கு சார்.
ஓகே ரைட். அந்த ப்ரொசீஜர் அன்றைக்கு எனக்கு சொல்லியிருந்த அடுத்த நாளே அடிச்சு தந்திருப்பேனே உங்களுக்கு நான்.
அந்த ப்ரொசீடியர்ல கேட்டிருக்கிற அந்த கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் தான் சார் நாங்க வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கோம். நீங்க வந்து இது சம்பந்தமா நம்ம
ரைட், அதை இப்ப நீங்க ஒன்றரை மாதத்துக்கு பிறகு தானேம்மா கேட்டுக்கிறீங்க. அந்த டாக்குமெண்ட் சேம் டே எனக்கு சொல்லியிருந்தா திருப்பி கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி போட்டு பிரிண்ட் பண்ணி தந்திருப்பேனே. ஸோ இப்போ ஒரு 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 டாக்டரால பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு பேஷண்ட் வந்தா நீங்க இவ்வளவு தான்னு சொல்லி திருப்பி அனுப்பி விடுங்க, அப்படியா?
சார் சார் நான் நீங்க வந்து
ரெண்டு மாதத்துக்கு பிறகு நான் யார் கதைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்படி இல்லை சார். நான் ஆ?
நான் யார் கதைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் யார் கதைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
உங்களை உங்களை பத்தி யாருக்கு சார் தெரியாது? உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து சோஷியல் மீடியால எல்லாம் எவ்வளவு பப்ளிசிட்டி இருக்கு உங்களுக்கு.
ரைட். அப்ப நீங்க ரெண்டு மாதமாமா நீங்கள் இந்த கேஸ் எடுக்கலன்றதை நான் இப்ப லைவ்ல உங்களோட கதைக்கிறத போடுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? உங்களோட கதைக்கிற ரெக்கார்டிங்க.
ஸோ இப்படி இப்ப நீங்க வந்து அஹ், நாங்க இப்ப அப்படி போட்டா சார் நீங்க I don't know, நீங்க வந்து அஹ், எங்கிட்ட ஹெட் ஆஃப் லீகலோட பேசுங்க. ஏன்னா அவங்க தானே அவங்க தான் வந்து இங்க நம்ம எனக்கு சீனியர் என் பாஸ் வந்து அவங்க எனக்கு ஹெட் ஆஃப் லீகல் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் Registrar இருக்காங்க.
Okay. So head of legal வந்து உங்க வந்து வேலை செய்ய தொடங்கி எவ்வளவு காலம்?
நீங்க
ஸோ நீங்க என்ன தெரிஞ்சு கொண்டு தான் இந்த கேஸை ரெண்டு மாதமா சோஷியல் மீடியால பப்ளிசிட்டி இருக்குன்னு தெரிஞ்சு கொண்டு தான் ரெண்டு மாதமா நீங்கள் இந்த கேஸை எடுக்காம விட்டுருவீங்க, அப்படியா?
இல்ல சார், இல்ல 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 நீங்க வந்து நீங்க இல்ல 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 அப்படி ஒண்ணும் இல்ல.
So you are very well aware. So you are very well aware that this case is uh,
No, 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 no. I, I'm, I'm, I'm clearly Saying this. I said that you asked, do you know me? I said, yes, I know because you are very public, very popular in social media. That's it.
Okay.
Other than that, I'm not uh, about your situation or anything because uh, you, I, I know that you are in the social media and you are very active in social media.
So very good. Very good. This is also going for the live.
That's it.
Don't worry. This is also will go for the live.
Right?
Uh, so ask your ask your madam, ask your madam to call back me.
I'm just a staff member.
Otherwise, I'll call in another one hour. Thank you so much. This is okay.
No, no, no. I'll, I'll be I'll be getting back to you within another half an hour of time. You can talk to our head legal, sir. That's a, the, the that the co- yeah that the comment that what I made was a personal comment.
Definitely, I will come and talk.
It's not related to the S L M C because my social media account is not related to S L M C.
You're working at S L M C, isn't it?
I'm working, but I'm an individual person and I'm a Sri Lankan. That's it. It's in my personal profile, right?
Really? But I am a Tamil. I am from Jaffna. How is it? எப்படி வசதி?
I'm I'm also a Tamil person. I'm I'm also a Tamil person. I'm a Tamil Sri Lankan as well as you, sir.
No, no, you purposely, you, you guys purposely did this. Two months you guys uh, uh, delayed it because of because of the last Banapadi and B M O A.
I don't know, sir. I don't know. I don't know. It's your intentions. I'm very sorry.
I'll put this in the uh, this one and I'll call call me back in another thirty minutes.
I'm very,
I'm so sorry.
I'm very sorry.
Yeah, not, not nothing personal.
I'm very sorry.
It, it it's a corruption.
No, I don't know. It's your, no, it's your time.
It's a corruption that I should expose from the S L M C as well. Thank you so much. This is Doctor Ramanathan Archchuna. Call back me at any time when you are uh, reluctant, uh, not reluctant to talk to me. Thank you.
Okay, you're welcome.
So அந்த வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இருந்து அஹ், கத்துற ரெண்டு மூணு பேருக்கு நான் சொல்கிறேன், ப்ளீஸ் நீங்கள் போய் ஒரு நாளுமே இதுக்குரிய நீதியை மினிஸ்ட்ரியிலேயோ கொழும்புல இருந்த ஆக்களை கொண்டு வாங்கோ. நான் அது சில நேரம் யோசிக்கிறேன், திட்டமிட்டபடி யாரையோ சொல்லி அனுப்பி விட்டுருக்கணுமோ தெரியல, அல்ல தெரியாமல் சொல்கிறீங்களோ வச தெரியலையா. அப்போ கொழும்புல இருந்து இல்லை, ஸ்ரீலங்காக்குள்ள இதுக்குரிய நீதி கிடைக்காது. தமிழருக்குரிய நீதி முப்பது வருஷம் கிடைக்கல என்றால் இப்போ சிந்துஜாக்கோ அந்த செத்த பிள்ளைக்கோ நீதி கிடைக்காது. நீதிமன்றம் மட்டும்தான் ஒரே ஒரு வழி. இளஞ்செழியன் சார் மட்டும்தான் எங்களுக்கு ஒரே ஒரு கடவுள். போய் கதைங்கோ. நான் திரும்பவும் அந்த அவர்கிட்ட ஹாஸ்பிட்டல் சொல்லிவிட்டேன், நான் போய் ப்ரைவேட் பிளைன் ஒன்றை போட சொல்லி. இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியாது. எஸ்எல்எம்சியில் ஒரு சிங்கள டாக்டரால் என்ன பேசினதுக்கு நான் பேச அஹ், அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் நான் சொன்னபடியா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் கழிச்சு தான் கடிதம் அடிச்சிருக்கணும். அதே மாதிரி இதே அந்த சிங்கள டாக்டர் எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா இப்போ பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இருப்பாங்க. இதுதான் ஸ்ரீலங்கா. இதைத்தான் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் வடக்கு கிழக்கு இல்லை, எங்கே இருந்தாலும் அநீதி என்றா கதைப்பேன். அது என்ற பழக்கம், ரத்தத்தில் ஊறினது, அப்பாட்ட இருந்து வந்தது. எப்படி வசதி. Thank you so much. This is Doctor Ramanathan Archchuna.